8வது படிக்கிற இந்த பிள்ளையோட வயசுங்க, இந்த எருமையோட வயசுங்க 37 வயசா சார். கவர்மெண்ட் ஹாஸ்டலு, அதாவது கவர்மெண்ட்டு வசதி இல்லாத பிள்ளைகளுக்காக கட்டி கொடுத்துருக்கிற ஒரு இடம். இதை செஞ்சது அந்த ஹாஸ்டல்ல வாட்ச்மேனை செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாள் ஒருத்தன். அவன் அந்த ஹாஸ்டலு பிள்ளைகளுக்கான ஹாஸ்டல், பொம்பளை பிள்ளைகளுக்கான ஹாஸ்டல், செக்யூரிட்டி ஆம்பளை செக்யூரிட்டி. நேரடியாக அப்பாயின்ட் பண்ணல, அவங்க அம்மா அங்கே வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க. அதுவும் வந்து ஒரு அரசாங்க வேலை தான். சரி, அதனால வந்து கருணை அடிப்படையில அவனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காங்களாம். அவனுக்கு அந்த நாய் என்ன பண்ணிருக்கு, காலங்காத்தால ஞாயிற்றுக்கிழமை ஹாஸ்டலு லீவ், இது ஸ்கூலு லீவு. ஒரு புள்ள வெளியூர்ல இருந்து அந்த அந்த ஹாஸ்டல்ல ஏகப்பட்ட பேர் படிக்கிறாங்க. எல்லாருமே அதே ஊர் சென்னையிலேருந்து கிடையாது, வெளியூர்லேருந்து வேற வேற இடங்கள்லேருந்து வந்து படிக்கிறா. 8வது படிக்கிற புள்ள ஒன்று வெளியூர்லேருந்து வந்து படிச்சிருக்கு, புதுசா வந்திருக்கு. புதுசா வந்த புள்ளைய காலங்காத்தால அந்த புள்ள கண்ணை கசக்கிட்டே இருக்கிறப்ப ஆளு தூக்கிட்டு போயிட்டான். அந்த புள்ள கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணிருக்கான், அந்த புள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கேன். கால் உடஞ்சி போச்சு. உடையிற அளவுக்கு அடிச்சிருக்கான் சார். எந்த அளவுக்கு அடிச்சிருக்கான், 37 வயசு. அதுக்கப்புறம் அந்த புள்ள வந்து இவங்க தான் என்னை இது பண்ணிட்டாங்க செஞ்சுட்டாங்க, ஆள் யாருன்னு அந்த பிள்ளைக்கும் தெரியல. என்ன இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட்னா, அந்த லேடிஸ் ஹாஸ்டல்ல உள்ளுக்குள்ள எவனும் அத்துமீறி நுழைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நல்ல ஒசரமா கட்டி வச்சிருக்காங்க காம்பவுண்ட் சவரை. இதை தாண்டி உள்ளுக்குள்ள வர்றதுக்கு ஒரு பயலுக்கும் வாய்ப்பு இல்லையே. எங்கேருந்து யாரு வந்திருப்பான்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் இந்த நாய் சிக்கியிருக்கு. அந்த நாய் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அதாவது அந்த புள்ள புதுசா வந்த புள்ள கொஞ்சம் மிரண்டு போயிட்டு யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம பேசாம இருந்துரும் நினைச்சேன், அது கத்தி ஊரை கூப்பிட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கானா சார். இப்ப எல்லா ஹாஸ்டல்லையும் எக்காரணத்தை முதற்கொண்டு ஆம்பளை செக்யூரிட்டியே கிடையாது அப்படின்னு வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா பிரச்சனை ஆம்பளை செக்யூரிட்டியோ பொம்பளை ஹாஸ்டலோ கிடையவே கிடையாது. இப்ப இங்க உண்மையில ஒரு நாளாவது பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த மாதிரி எவன் தப்பு செஞ்சான்னு எவ்வளவு நாள் வேணாலும் என்கொயரி பண்ணுங்க. ஆனா இவன் தான் தப்பு செஞ்சான்னு சில விஷயங்கள் நம்ம கிட்ட சிக்கும்ல. இப்ப இவன் சிக்கின மாதிரி, இப்ப இவன் சிக்கின மாதிரி, இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க ஜெயில தூக்கி போட வேண்டாம், அவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டாம், தூக்குல எல்லாம் தொங்க விடலாம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அவனை ஊருக்குள்ள அலைய விடுங்க. ஆனா அவனால ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஊருக்குள்ள அலைய விடுங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இந்த மாடுகளுக்கு காய் அடிக்கிறதுன்ட்டு. நிஜமா சார்?
உண்மையிலேயே அதை பண்ணி விடுங்கன்றோம். அவனால நினைச்சாலும் அது ஒன்னுத்துக்கும் உபயோகப்படாத ஒரு பொருளை அவனுக்கு அவன் கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கணும். ஆனா அது உபயோகப்படாமலே செஞ்சு காமிங்க சார். அதுக்கப்புறம் எவன் தொடுறான்னு பார்ப்போம். இப்ப பொள்ளாச்சி வழக்கு நடந்துச்சுல்ல, அவங்களுக்கு நீங்க ஆயுசு முறுக்க அந்த சிறை கொடுக்குறீங்கல்ல, நீங்க ஆயுசு முறுக்க சிறையில அவன் இருக்கவே வேண்டாம். அதை மட்டும் வேலை செய்ய விடாத அளவுக்கு ஆக்கி விட்டு ஆளை ஊருக்குள்ள தெரிய விடுங்க. தெரியட்டும், வெளியில தெரியட்டும், அவங்க எல்லாம் வெளியில தெரியணும். அதை பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரணும். அப்படி இருந்தா தான் ஓரளவுக்கு குறையும். அப்பயும் அடங்க மாட்டாங்க. நீங்க இதை செஞ்சீங்கனாலும் அடுத்தடுத்து நிறைய இருக்கும். ஒரு 3-4 வருஷம் ஒரு பயல் இல்லாம ஆகிட்டாங்கன்னு வைங்கள, அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு 100 பேர் 200 பேர் இந்த மாதிரி ஆக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட்லையுமே இந்த மாதிரி விஷயத்த போதையில பண்றதுக்கு கூட ஒரு தடவை யோசிப்பாங்க. சிக்கிட்டான்னா அதுக்கப்புறம் ஜீரோ ஆக்கிடுவாங்க, வேஸ்ட்டு. ஜெயில தூக்கி போடுறதோ, அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறதோ, இல்லை அவனுக்கு வந்து கடுங்காவல் தண்டனை கொடுக்கறதோ வேஸ்ட்டு, பிரயோஜனம். கவலையே பட மாட்டாங்க. இந்த பொள்ளாச்சியில வந்தாங்களோ அவங்கள பத்தி பார்த்துருக்கல, காசு இருந்தா போதும் ஜம்முன்னு உள்ள இருக்கலாம். வேற வெளியில சுத்த முடியாத தவிர சௌரியத்துக்கு ஒன்றும் குறைச்செல்லாம் கிடையாது இங்க. இப்ப இந்த ஞானசேகரன் அவனையும் கூப்பிட்டுட்டு அதே மாதிரி செஞ்சு விடுங்கன்றோம். ஏன் என்ன தப்பு? யாராச்சும் வேணாம்னு சொல்ல போறாங்களா? இல்ல இதுக்கு எதிராக வந்து மக்கள் புரட்சி வருமா? இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. செஞ்சு பாருங்க சார், என்ன ஆதரவு வரும். அறுக்கெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அதுலயே இருக்கட்டும், தனியாலாம் பிச்சு எடுக்காதீங்க. அவன் டெய்லி பார்த்து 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 அழுகணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா மேபி குறையும், மேபி. ஆனா அந்த சட்டம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். செக்யூரிட்டிக்கு ஒன்று, பணக்கார வீட்டு புள்ள அரசியல்வாதி புள்ள அவங்களுக்கெல்லாம் ஒன்று, அரசியல்வாதிகளுக்குமே அப்படிலாம் இருக்கக்கூடாது. எவனா இருந்தாலும் ஒரே மாதிரியான சட்டத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு குறையும். இல்லைன்னா வழக்கம் நம்ம நியூஸை படிச்சுட்டு போக வேண்டியது, அவங்க போட்டுக்கிட்டே போவாங்க.